வணக்கம்ப்பா. இந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதே சளி பிடிக்கும்ப்பா. அது வந்து ஒரு சிலருக்கு சேராது, அலர்ஜி ஆகி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி பசங்களுக்கு பாலே தராதீங்க. பெரியவங்க கூட பால் குடிக்க வேண்டாம். இப்போ வந்து அந்த வந்து நுரையீரலில் வந்து சளி அதிகமாக ஏற்ப ஏற்படுத்தும். நுரையீரல், அப்புறம் தலை சைனஸ் பிரச்சனை, மூக்குச்சளி, தொண்டைச்சளி, இந்த மாதிரி சளியெல்லாம் ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் பால் நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். தேங்காய் பாலில் ஒரு அரை டம்ளர் போதும். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால் எடுத்து ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு, மிளகுத்தூள் ரெண்டு சிட்டிகை போட்டு, தேவையான இனிப்புக்கு வந்து பனங்கற்கண்டு போட்டுக்கலாம். சரி, தேன் கிடச்சா ரொம்ப நல்லது தான். அதையும் கலந்து லேசாக சூடு பண்ணி காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டு வாங்க. சளிங்கிற பிரச்சனையே வராது. நுரையீரல் வந்து நல்லா சுத்தமாகும். நுரையீரல் வந்து சளியே கட்டாது நுரையீரலில்.